தாராபுரத்தில் திமுக தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தமிழகத்தையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை கண்டித்தும் மத்திய அரசின் ஏஜெண்டாக தமிழகத்தின் உரிமைகளில் அத்துமீறல்களை செய்யும் ஆளுநரை காப்பாற்றிடவும் மத்திய அரசின் மீதுள்ள தமிழக மக்களின் கோபத்தை திசை மாற்றவும் வித்தைகளை செய்யும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்தும் திமுக தெற்கு மாவட்டம் சார்பில் அண்ணா சாலை முன்பு ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் ஒன்றிய அரசை கண்டித்தும் ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்தும் அதிமுக அரசை கண்டித்தும் திமுகவினர் பதாகைகள் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் வெளியேறு வெளியேறு ஆளுநர் ஆர் என் ரவியை வெளியேறு வேஸ்ட் ஆளுநர் பதவி வேஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட் திராவிட மாடல் ஆட்சிதான் பெஸ்ட் காட்டி கொடுக்காதே காட்டி கொடுக்காதே அதிமுக காட்டி கொடுக்காதே பதவி விலகு பதவி விலகு ஆளுநர் பதவி விலகு வெளியேறு வெளியேறு தமிழனின் எதிரே வெளியேறு உள்ளிட்ட கோஷங்களை தொண்டர்கள் பலத்த கோஷத்துடன் சத்தமிட்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னாள் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட அவைத்தலைவருமான ஜெயராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் தனசேகர் வழக்கறிஞர் அமைப்பாளர் செல்வராஜ் நகர செயலாளர் முருகானந்தம் நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன் ஒன்றிய செயலாளர் தமிழரசு நகரமன்ற தலைவர் பாப்புக்கண்ணன் ஒன்றிய செயலாளர் எஸ் பி செந்தில்குமார் உள்ளிட்ட நகர ஒன்றிய பேருபாட் கழக நிர்வாகிகள் எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் தகுதி இல்லை தகுதி இல்லை தமிழர்களை தகுதி இல்லை புறக்கணிப்போம் புறக்கணிப்போம் வெளியேறு ஓடிப்போடிப்போடி சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போம் ஒளியாதே ஒளியாதே வாசிச பாஜகவின் திட்டம் படிக்காது வெளியேறு வெளியேறு தமிழர்களின் எதிரியே வெளியேறு அவமானம் கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே அவமானம் காக்கும் எடப்பாடியே அவமானம் வாழ்த்துதுமே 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 தமிழ்தாய் வாழ்த்துதுமே தமிழ் தாய் மாவட்ட இளைஞர்களுடைய அமைப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் கன்னட உரையாற்றுவார்கள் இங்க சொல்லிட்டு நேத்து சட்டசபையில் கவர்னர் உரையை அவர் படிக்காமல் வெளியேற இந்த வருஷம் மட்டும் புதுசு இல்ல போன வருஷம் இதே பார்த்தா பண்றாங்க விட்டு கூட வெளியேறுவரையெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க பிஜேபி அரசாங்கம் என்ன பண்றாங்க நம்ம ஆட்சி பொறுப்பேற்றல் இருந்தே இயற்கை பேரிடர்கள் அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் ஆட்சி பொறுப்பேற்ற போதே நம்மளுக்கு கோவிக்க இயற்கை பேரிடர் போன வருஷம் தூத்துக்குடி நான்கு மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது சென்னை பாதிக்கப்பட்டது இந்த ஆண்டு தூத்துக்குடி சவுத்துல எல்லாம் பாதிச்சிருக்காங்க ஒரே ஒரு அந்த காலகட்டத்தில் கூட அத்தனை பேத்துக்கு சமாதி கட்டி அவர்களை மெரினாவில் அடக்கம் வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுநர் ரவி அவர்களே உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம் உன்ன மாதிரி லட்சம் ரவி வந்தாலும் உயிரிலும் மேலான